Hello friends, welcome to little desire channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே சுலபமான முறையில் குக்கரில் ragi kali எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ராகி களியை 10 நிமிஷத்தில் நம்ம சட்டுன்னு குக்கரில் செஞ்சு முடிச்சிடலாங்க. ragi kali செய்ய நான் இன்றைக்கி 1.5 கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். நம்ம அளந்த அதே கப்பில் 1க்கு 2.5 அப்படிங்கிற ரேஷியோவில் தண்ணி சேர்த்துக்கலாம். 1க்கு 2.5 தண்ணி சேர்த்து செய்யும்போது களி கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வருங்க. இதை நம்ம கையாலேயே நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுறலாம். நல்லா கரைச்சதும் இந்த பாத்திரத்தை நான் ஸ்டவ்வில் வச்சுக்கிறேன். மீடியம் ஃப்ளேம்லேயே களி நல்லா கெட்டியாகி வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். ஒரு நிமிஷத்துலேயே நமக்கு கெட்டியாக ஆரம்பிச்சிருங்க. இப்போ ஸ்டவ்வை மீடியமில் வச்சு கலந்துக்கோங்க. நல்லா அழுத்தி கிளறும்போது நமக்கு கட்டி இல்லாமல் கிடைக்குங்க. இந்த அளவுக்கு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க வைக்கலாம். நம்ம களி செஞ்சு வச்சுருக்க பாத்திரத்தை எடுத்து குக்கரில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். குக்கரை மூடி 4லேருந்து 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்பவே அருமையாக ragi kali தயாராகிருச்சு. ராகி களியை நல்லா உருண்டை பிடிக்க கரண்டியை தண்ணியில் ஃபஸ்ட் நனைச்சிட்டு அந்த கரண்டியால் எடுக்கும்போது நமக்கு நல்லா பால்ஸ் மாதிரி கிடைக்குங்க. மறுபடியும் நம்ம கையை தண்ணியில் நனைச்சிட்டு அதை நல்லா உருட்டிக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே ஆரோக்கியமான ragi kali தயாராகிருச்சு. எல்லா குழம்போடவும் இந்த களி ரொம்பவே சுவையாக இருக்குங்க. இன்னும் இதை ட்ரை பண்ணி பார்க்காதவங்க இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லா வருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.